எல்லாரையும் நம்பி நம்பி நீங்கள் ஏமாந்துருக்கிறீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் முன்னேறாத ஒரு நிலைமையிலேயே இருக்கிறீங்க. எப்படி என்னுடைய தொழில் இப்படி மாறுச்சுன்னா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தொழிலில் மிக மோசமான பின்தங்கிய நிலைமையில இருக்கிறீங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு கீழ்த்தரமாக உங்களை மதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் இருந்தாலும் கூட உங்களுக்கு திரைக்கு மறைவாக உங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சுற்றி இருக்கவர்கள் தான் உங்களுக்கு எதிரியே. கடகராசி அன்பர்களுக்கு நாங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லை, ஏதோ குழந்தைய பெற்றுக்கிட்டோம், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையின் மூலமாக எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சிறப்பு பதிவு பார்த்துட்ருக்குறோம். குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களில் எல்லா ராசி அன்பர்களுக்கும் அவர்கள் நடக்கக்கூடிய, அவர்கள் நினைக்கக்கூடிய, செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே முழுமையாக நிறைவேறக்கூடிய நேரம். அது எல்லாமே எங்களுக்கு உண்மையாக நடக்குமா, எங்களுக்கு எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதனுடைய வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் கடக ராசி அன்பர்கள். கடக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியான 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இது ஒரு சாதகமான ஒரு விஷயம்னு சொன்னாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிற டயத்துல உங்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு மிக முக்கியமான ஒரு சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னா இது இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான். ஏன்னா கடகராசி அன்பர்கள் கடந்த காலத்துல எல்லாரையும் நம்பி நம்பி நீங்கள் ஏமாந்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களை சார்ந்து வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உங்களை விட முன்னேறி அதிகமாக போயாச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் முன்னேறாத ஒரு நிலைமையிலேயே இருக்கிறீங்க. நான் அவனுக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த வேலையவோ அந்த ஒரு விஷயத்தையோ என்னால் செய்ய முடியலை, ஏன் இப்படி நான் மாத்திரம் இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அதிகம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல ஒரு நிலைமைக்கு இருக்கக்கூடிய நாட்கள்ல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலைமையில இருக்கிறீங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மேடம் என்ன மாதிரியான ஒரு வேலை ஆள் கொடுக்குறவங்க யாருமே கிடையாது. ஒரு 10 பேரை வச்சு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆளுக்கு கூட என்னால் சம்பளம் கொடுக்கறது மிக ஒரு கடினமான ஒரு செயலாக இருக்குது. எப்படி என்னுடைய தொழில் இப்படி மாறுச்சுன்னா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தொழிலில் மிக மோசமான பின்தங்கிய நிலைமையில இருக்கிறீங்க.
குடும்பம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிரிவினை தான். ஏன்னா கடகராசி அன்பர்கள் தன்னை தேடி வருபவர்களை விருந்தோம்பல் செய்வதில் மிக நேர்த்தியானவர்கள். இதை செய்யறது உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் நீ இப்படி எப்போதுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற, எல்லாரையும் நம்பி நீ செய்யக்கூடாதுன்னு சொன்னால் ஏன் உனக்கு கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு இந்த நாளையே உங்களுக்கு நிறைய பிரிவுகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரும். ஏன்னா உங்களுடைய குணாதிசயம் அப்படி. எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு தாய் போல ஒரு பாசம் மிகுதியாக வச்சு அவங்கள ஒரு அரவணைக்கும் உள்ளம் உள்ளவர்கள். ஆனால் நீங்கள் அப்படி இருக்கலாம், ஆனால் கூட இருக்கிறவங்க அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம்தான் இப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால் வரைக்கும் நீங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து நீங்கள் இருந்தாலே போதும், இந்த கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வலி நிவாரணியாக தான் இருக்க போகுது. அஷ்டம சனி ஒரு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வலியை கொடுத்தாலும் கூட இந்த குரு பகவான் ஒரு அந்த வலி நிவாரணியாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இடம் பெயர்ந்திருக்கிறார். இது எப்படி எங்களுக்கு சாத்தியமாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு மூன்றாம், அதாவது 5, 7, 9ஆம் பார்வையாக அந்த குரு பகவான் பார்க்கும்போது கடகராசி அன்பர்களுக்கு உண்டான அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து களத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மூன்று இடங்களையும் பார்க்கும்போது இந்த ராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி ஆன உடனே உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரும். உள்ளூரில் தொழில் செய்கிறீங்களா, வெளியூர்லேருந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். இது எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த குரு பயிற்சி ஆன ஒரு 40 நாள்லேருந்து இது எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, வேலையில் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களை ஒரு கீழ்த்தரமாக உங்களை மதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் இருந்தாலும் கூட உங்களுக்கு திரைக்கு மறைவாக உங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேலையை விட்டு போகக்கூடிய அளவிற்கு உங்களை எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அதிகமான ஒரு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு டார்கெட் வைப்பாங்க, எதை முடிக்க முடியாதோ அந்த டார்கெட்டை வைத்து காயை நகர்த்துபவர்களாக தான் உங்களுடைய மேலதிகாரிகள் இருப்பாங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்போதுமே மேலதிகாரிகள் ஒரு தொந்தரவு மிக்க அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் கூட வேலை செய்யக்கூடிய நபர்கள் அதை சுற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வேற யாருமே தேவையில்லை, சுற்றி இருக்கிறவர்கள் தான் உங்களுக்கு எதிரியே. கடகராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கடகராசி அன்பர்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எந்த அளவுக்கு அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நடக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இந்த குரு பகவான் பயிற்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை எனக்கு, நான் வேலையை விட்டுட்டேன், கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிக கெடுபடியான காலம். எந்த நேரத்தில் எப்படி வேலை போகும்னு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் வேலையும் விட்டுருப்பீங்க. மார்ச் மாதமே சில பேர் வேலையெல்லாம் விட்டக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த ஜூலைக்குள்ளே உங்களுக்கு தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதியான அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம், 11லேருந்து 12, அடுத்து உங்கள் ராசிக்கே வரார். அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே, மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஏற்கனவே வாங்கின வீடுக்கு தான் மேடம் நான் லோன் கட்ட முடியாமல் நான் திண்டாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில், ஏன்னா உங்களுடைய மூன்றாம் பார்வையை குரு பகவான் பார்க்கறதுனால வாங்கின அந்த பழைய வீட்டில் இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்தீங்கன்னா, ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் அஷ்டம சனி இருக்கும்போது எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு சொத்துக்களையோ வாங்கும்போது அது தோஷம் நிறைந்த ஒரு சொத்தாக தான் இருக்கும். அந்த தோஷ நிவர்த்தியை நீங்கள் செய்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய இழப்புகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளியூரில் நீங்கள் வீடு, மனை, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு, இது வரைக்கும் திருமணம் ஆகலை, நானும் ராகு கேது தோஷம்னாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்க, இப்போ எல்லாம் முடிஞ்ச போய் இப்போ எங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, இப்போமாவது நான் கல்யாண ஏற்பாடு ரெடி பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு தாராளமாக குரு பார்க்கிறார் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஏழாம் பார்வையாக. அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் இருக்காது. நீங்கள் தாராளமாக முயற்சி செய்தீங்கன்னா திருமண பாக்கியம் அமைவதற்கும் ஒரு நல்ல ஒரு சிறந்த குடும்ப வாழ்க்கைன்றது எப்போதுமே எல்லாருக்குமே நிம்மதியாக இருக்கணும். கடந்த காலத்தில் திருமணமானவர்கள் எல்லாருமே கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா 2021 மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. குடும்பம் கல்யாணம் ஆயாச்சே தவிர நாங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லை, ஏதோ குழந்தைய பெற்றுக்கிட்டோம், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையின் மூலமாக எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், இப்படி நிறைய அந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து தொந்தரவுகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க கடகராசி என்பவர்கள். இது எதுவுமே இல்லையா, எங்களுக்கு கடன் தொல்லை இல்லை, குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீடு மனை வாகனம் எல்லாமே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வியாதி இம்சை நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. மாதமானா ஒரு 50,000 ரூபாய் எனக்கு மருத்துவ செலவுக்காக நான் செலவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக மாறி இருக்கும். எப்படியோ இருந்தவங்க இன்னைக்கு வேற விதமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. இதிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. அதுலேயும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் ஒரு ஏற்றங்களும் நடப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. இது எல்லாமே எங்களுக்கு நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்துக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி பார்த்துக்கணும். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முழுமையான பலன் உங்களுக்கு தெரிய வரும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து எல்லாம் வல்ல ஒரு புகழையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு பெருமிதமான ஒரு வாழ்க்கையும் கொடுப்பதற்கு அந்த குரு பகவானை நாம் முழுமையாக மனதார பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.